அய்யனார் துணை இந்த ப்ரமோவை நாம் இன்னிலேருந்து பார்க்கலாம். வியூவர்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்சம் தயவுசெய்து பாருங்கள். கண்டிப்பாக நான் நல்லா சொல்லுவேன். இதில் என்ன பாத்திரன்றதை நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இதில் அய்யனார் துணையில் அவங்க வீடு பேர் அய்யனார் துணை, அதுதான் டைட்டிலாக வச்சுட்ருக்குறாங்க. நாலு பையன்க, உங்கள் ஒரு அப்பா. இவங்க அவங்க அப்பா ரொம்ப ரொம்ப நொந்து போயிட்டுருக்கிறாரு. பையன் பெரிய பையனுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது அவங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் பொண்ணுக்கும் பிடிச்சி போயிடுது. ஆனால் அவங்க வீட்டுக்கு வராங்கன்றதுக்காக இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, அவங்க பசங்க அவங்க தம்பிங்கள்லாம் அண்ணன் மேலே உயிரே வச்சிட்ருக்காங்க. சேரன் பெரிய பையன் பேர் சேரன், ரெண்டாவது பையன் பேர் சோழன், பாண்டியன், பல்லவன், நாலு பேர் பேர் அழகாக பேர் வச்சிட்ருக்குறாங்க. அவங்களுக்கு சேரனுக்கு தான் பொண்ணு பார்த்துட்டு வராங்க. வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிட்ருக்குறாங்க. சேரன் தான் சமையல்லாம் செய்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா, அந்த பொண்ணுடைய அப்பா அம்மாலாம் வந்துட்டு நான் வீடு ரொம்ப பழசாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர் இவங்க போய் சொல்கிறாங்க, அவங்க பெரியப்பா ரொம்ப டார்ச்சரு. அவன் இல்லை இல்லை எங்கள் பெரியப்பாவுடைய இது சுற்றி இருக்கிறதெல்லாம் இந்த வீடு மட்டும்தான் இதில் இருக்குது அப்படின்ட்டு சேரன் உண்மையை சொல்கிறான். எனக்கு முன்ன ரொம்ப பிடிச்சி போயிட்டுருக்குதுப்பா, ஆனால் நாலு பையனுங்க இருக்கிற வீட்டில் என் பொண்ணை கொடுக்க முடியாது, நீ தனி கொடுத்தனவா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எனக்கு பொண்ணே கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, என் தம்பிகளையெல்லாம் விட்டுட்டு நான் தனியாக வரமாட்டேன், அதுவும் எனக்கு கடைசி தம்பி எனக்கு பையன் மாதிரி, அவனை விட்டுட்டுனா நான் தனியாலாம் வரவே முடியாது அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்லிட்டு, ஆனாலும் அவனுக்கு கல்யாணமே ஆகலை, வெறும் பையன்க இருக்கிற வீடுன்றதுக்காக பொண்ணு கொடுக்கல. அவன் அழுகுறான். நான் அழுதுட்டு இருக்கும்போது அப்போ அவங்க அந்த இவங்கெல்லாம் அந்த பொண்ணு பார்க்க வந்தவங்கெல்லாம் வழியில் கேட்குறாங்க. அவங்க பெரியப்பா வந்துடுறாரு. அவர் வந்து ஆமாம்மா அவன் என் கூட பிறந்தவன் தான், அவன் இருக்கான் பாரு, அந்த வீட்டையா போயும் போயும் பொண்ணு கொடுத்து கொடுக்குறீங்க, அந்த என் தம்பி அவங்க அண்ணனையும் வெட்டிட்டு பொண்டாட்டியை வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன், அப்புறமா அவனை வெப்பாட்டி வச்சுருந்தான், அது எங்கே போச்சுன்னு தெரியல, அதையும் வெட்டிட்டு இருப்பான், அந்த வீட்டில் போய் பொண்ணை கொடுத்தீங்கன்னா என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அனாவசியமாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா இவனை வச்சு செய்தாங்க. யாரை சேரனை வச்சு செய்துட்டு அவங்க போயிட்டாங்க. இவனுக்கு ரொம்ப அழுகையாக வந்துடுது. இதை பார்த்துட்டு இவனுக்கு ரொம்ப பாண்டியனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது ஒரு பக்கம், இந்த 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 நாலு பசங்களுடைய கதை ஒரு பக்கம். இன்னொரு ப பக்கமாக இவன் நம்ம ஜனனி ஜனனி தான் மதுமிதா, ம ஜனனி தான் நம்மளுக்கு ரொம்ப தெரியும், எதிர்நீச்சலில் வந்த மதுமிதா. இதில் நிலாவா வரா. இவ என்ன பண்ணுறா, இவ செல்லமாக வளர்ந்த ஒரு பொண்ணு, அவளுக்கு சூர்யான்ற ஒரு பெரிய பணக்காரரை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக நிச்சயம் பண்ணுறாங்க. அதுக்காக அவன் அவனை குத்தி குத்தி பேசுகிறவன் எல்லாத்துக்கும் அவள் அன்னைக்கு இன்றைக்கி தான் இன்றைக்கி ஸ்பூனில் சாப்பிட மாட்டா, அவள் கையில் சாப்பிடுவா. ஆஸ்திரேலியாலாம் எல்லோரும் ஸ்பூனில் சா தான் சாப்பிடுவாங்க, நீனும் கையில் சாப்பிட்ற அப்படின்னு சொல்லுவாள். இவன் எழுந்துப்பா, ஒரே குத்தி குத்தி பேசுகிறான். நீ எழுந்துக்கும் போது இது என்ன உனக்கு டேபிள் மேனர்ஸ் கூட தெரியாதா, ஸ்பூனில் சாப்பிட கற்றுக்கோ, வீ இது பாஸ்போர்ட்லாம் வாங்க கத் வாங்கிக்கோ, அதெல்லாம் கூட ஒரு படித்த பொண்ணுக்கு தெரியாதா அப்படின்ட்டு இவன் ஒன்று ஒன்றுத்துக்கும் அவளை பேசிக்கிட்டே இருக்கிறான். அது இவளுக்கு வந்து உங்கள் அண்ணனை நல்லா குட்டு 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 குட்டுன்னு குட்டுறா. அம்மா அம்மா வலிக்குதுமா, பொத்தி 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 வளர்த்து இது மாதிரி ஒரு இடத்துல குத்தி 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 பேசுகிறான், அவன்கிட்ட கொடுக்குறீங்க என்ன, கொஞ்ச நாச்சும் உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்குறா. இல்லைம்மா அவன் நல்லவன் தாம்மா, கொஞ்சம் ஃபாரினில் இருந்ததால், இன்னும் ஃபாரினில் இருந்ததால் இப்படி ரெண்டு ஹோ ஹார்ன் முளைச்சிட்டு இருக்குமா அப்படின்ட்டு ஒரு கொம்பு முளைச்சிட்டு இருக்குதா அப்படின்ட்டு ஒரே கத்துறா. இந்த இது முடித்த உடனே சரி புடவை எடுக்க போகலாம் அப்படின்னு புடவை எடுக்கிறதுக்கு போகிறாங்க. அங்கே இவன் மூணு லட்ச ரூபாய் புடவை ஒன்று, அவ அவ நினச்ச புடவைய இவன் இந்த தடவை அவங்க அம்மா எவ்வளோ வேறு வேறு புடவையெல்லாம் காமிக்கிறாங்க. ஆனால் இந்த தடவை அவளை மா அவன் என்னவோ மாறினானா என்ன, அது அங்கே தான் இவங்க அண்ணியும் இவ்வளோ ட்விஸ்ட் வச்சுட்ருப்பாங்க. ட்விஸ்ட்டு அந்த புடவை கடையில் இவன் எப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு பார்க்கலான்ட்டு இவன் அவன் விரும்பின புடவையே வாங்கி கொடுத்துட்ருப்பான். இதுக்குள்ளே இந்த இவன் இருக்கான் பாருங்க, சோழன், இவங்க வீட்டு டிரைவராக வந்து இவளை நிலாவை அவன் லவ் பண்ண ஆரம்பிப்பான். ஆனால் நிலா திரும்பி கூட பார்க்க மாட்டா. சூர்யா அதான் அவன் பெரிய பணக்காரன், இவ்வளோ நல்ல வசதியானவன், இவன் டிரைவரு, அது டெம்ப்ரவரி டிரைவரு. அதுக்காக அவனுக்கு அவன் அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டான். இவன் என்ன இவ்வளோ அழகாக இருக்கிறா, இவன் மட்டும் நம்மளுக்கு மனைவியை வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அவர் ஜொலினே இருக்கிறாரு. இது மாதிரி ரொம்ப அருமையாக போயின்னு இருக்கிற கதை இது. ரொம்ப நல்லா இருக்குது. வர இப்போ வந்த எல்லா சீரியலை விட இந்த அய்யனார் துணை ரொம்ப நல்லா இருக்குதுங்க.